சிறு வயது முதல் ஒரு நாள் இரவு கூட தூங்கியதில்லை. தூங்கி நாற்பது ஆண்டுகள் ஆகின்றது. மருத்துவர்களை மிரள வைத்த பெண். சீனாவின் பெண் ஒருவர் தமது சிறு வயது முதல் ஒரு நாள் இரவு கூட தூங்கியதே இல்லை என்று வெளிப்படுத்தியது மருத்துவர்களை மிரள வைத்துள்ளது. சீனாவின் கிழக்கு மாகாணமான ஹெனாவைச் சேர்ந்த லீ ஜானிங் என்பவருக்கு தூக்கமில்லாத இந்த விசித்திர வியாதி கண்டறியப்பட்டிருக்கு. தனக்கு ஐந்து வயதாக இருக்கும்போது ஒரு முறை தூக்கத்தில் இருந்து விழித்துக் கொண்டதாகவும் அதன் பின்னர் இதுவரை ஒரு பொழுதும் தூங்கவே இல்லை என்று அவங்க தெரிவிச்சிருக்காங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னர் இவரின் இந்த கூற்றை சோதிக்க பலர் முயன்று கடைசியில் அவர்கள் தூங்கி போயிருக்காங்க. ஆனால் லீ ஜானிங் மட்டும் தூக்கமின்றி புத்துணர்வோடு காணப்பட்டிருக்காங்க. அது மட்டுமின்றி அவரது கணவரும் தமது மனைவி தூங்குவதை தாம் இதுவரை பார்த்ததே இல்லை என்று உறுதியா சொல்லியிருக்காரு. ஊரே தூக்கத்தில் இருக்கும்போது லீ ஜானிங் மட்டும் வீட்டை சுத்தம் செய்வது உள்ளிட்ட வேலைகளில் மும்முரமாக இருப்பார் என்று அவருடைய கணவர் தெரிவிச்சிருக்காரு. மனைவியின் இந்த தூங்காத நிலையால் கவலை கொண்ட அவரது கணவர் தூக்க மாத்திரைகளையும் வாங்கி கொடுத்திருக்காரு. ஆனாலும் அதனால் பலன் ஏதும் இல்லை என்றும் தெரிவிச்சிருக்காரு. இதனிடையே மருத்துவர்கள் குழு முன்னெடுத்த தீவிர பரிசோதனையில் லீ ஜானிங் தூங்குகின்றார். ஆனால் அது விசித்திரமான முறையில் என்று கண்டறிந்திருக்காங்க. அவர் தனது கணவருடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவரது கண் இமைகள் கவிழ்வதை மருத்துவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காங்க. அதுவே அவர் தூக்கத்தில் இருப்பதை உணர்த்துவதாகவும் ஆனால் அவர் அப்போது பேசிக் கொண்டிருப்பதையும் மருத்துவர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க. மேலும் ஒரு நாளுக்கு பத்து நிமிடங்களுக்கு மேல் அவரது கண்கள் மூடவில்லை என்பதை மருத்துவர்கள் சோதனையின் மூலம் கண்டறிஞ்சிருக்காங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.